நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் அனுமதியின்றி மீன்பிடியில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட நிலையில் நிபந்தனை அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் பதினோராம் திகதி பருத்தித்துறை கடற்பரப்பில் தடை செய்யப்பட்ட இழுவைப் படகுகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இம்மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் கைது நடவடிக்கையின் போது கடற்படை அதிகாரிகளை தாக்கி கடமைக்கு இடையூறு விளைவித்ததாகவும் கடற்படை படகை சேதப்படுத்தியதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இவர்கள் கடந்த வருடம் நவம்பர் இருபத்தேழாம் திகதி பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டனர். அதே நேரத்தில் கடற்படை அதிகாரிகளை தாக்கிய சம்பவம் தொடர்பான வழக்கு காரணமாக எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்த வழக்கை பருத்தித்துறை நீதிமன்றத்தில் நீதவான் கிருசாந்தன் பொன்னுத்துரை விசாரித்தார். இந்த விசாரணை முடிவில் இந்திய மீனவர்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு கடூழிய சிறை என நிபந்தனை விதித்து அவர்களை விடுவித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் பயன்படுத்திய படகுகளை அரசுடைமையாக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.